நான் உயிரினும் மேலாக மதிக்கும் என் தாய் தமிழையும் வணங்கி என் தலைப்பிற்குள் நுழைகின்றேன். வாழ்வின் யதார்த்தங்கள். ஏன்னா இந்த தலைப்பை நான் ஏன் எடுத்தேன்னா, நிறைய ஆன்மீகம், அறிவியல் எல்லாம் பேசுறோம். இந்த யதார்த்தமா பேசும்போது அது பாமர மக்களையும் போய் அடையும். நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கிறது தான். இதை தான் நான் கொஞ்சம் விளக்கமா சொல்ல வர்றேன். அதாவது ஒரு மனிதனுக்கு எல்லா நேரங்களிலும் எல்லாம் நடக்காது. அதே போல் எல்லோருக்கும் எல்லாரையும் பிடிக்காது. சிலருக்கு பிடித்தவர்கள் பலருக்கு பிடிக்காமல் போகும், பலருக்கு பிடித்தவர்களை சிலருக்கு பிடிக்காமல் போகும். எதிர்பாராத சம்பவங்களை நாம் அடிக்கடி எதிர்பார்ப்பதுதான் நம் வாழ்வின் யதார்த்தம். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள பழகிவிட்டால் நம் வாழ்க்கை மிக மிக எளிது. பிடிப்பவர்களை கொண்டாடுங்கள், பிடிக்காதவர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கி இருங்கள், அவ்வளவுதான். வாழ்க்கை மிக எளிது. நம்மை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மை நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சாட்சி இல்லாத இடத்திலும் இறைவன் சாட்சியாக இருக்கின்றான். இறைவனுக்கு உண்மையான குழந்தையாக இருந்தால் மட்டும் போதும். ஏனென்றால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் இறைவன் அன்றாடம் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். வாழ்வில் எல்லாராலும் நாம் நல்ல பெயர் எடுக்கவே முடியாது. ஆனா வாழ்க்கை துணை கணவனுக்கு மனைவி, அதாவது பிறப்பில் வந்த சொந்தமும் பிறப்பால் வந்த சொந்தமும் எவருக்கும் நிலை அல்ல. இடையில் வந்த கணவன் மனைவி என்ற உறவுதான் இறுதி வரை நிலையானது. அப்படித்தான் கடவுள் பிணைப்பாரு. ஏன்னா கணவன் மனைவி உறவு என்னைக்கு பிரிக்க முடியாத உறவு. அது காலம் காலம் தொடர்ந்து வந்த கர்மாவின் ஒரு சங்கிலி பிணைப்பு. அதில் நாம் வாழ்க்கையை மேற்கொண்டால் பிரச்சனைகள் வரும், துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், இடைஞ்சல்கள் எல்லாம் வரும். ஆனா எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டும். உண்மையிலேயே ஒரு சிறந்த தம்பதிகள் யார் அப்படின்னா, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு புரிதலோட சந்தோஷமா மகிழ்வா வாழ்றாங்களான்னா இல்ல. மாசம் 30 நாட்கள்ல 29 நாட்கள், ஏன் 30, அது ஒரு நாளை ஏன் விடணும், அதையும் சொல்லிடலாம். 30 நாட்களும் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், எந்த நேரமும் புரிதல் இல்லாமல் இருந்தாலும் இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நான் எப்படி இருந்தாலும் ஏற்று என் கடைசி காலம் வரை இதில் பயணிப்பேன் என்று உறுதி எடுக்கும் பெண்ணும் சரி ஆணும் சரி, கணவன் மனைவி இருவரும் தான் சிறந்த தம்பதியர். அவர்கள் தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள், அதாவது வாழ்க்கையில் அவங்க நிறைய தோத்திருப்பாங்க, ஆனா வாழ்க்கையை ஜெயிச்சிருப்பாங்க. அதுதான் அந்த வாழ்க்கை அவங்க வாழ்ந்ததுக்கான ஒரு தடம். அதாவது கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பிணைமான் சுனை நீரை எய்தாதென்றெண்ணி கலைமான் காத்திருக்க, பிணைமானும் காத்திருக்க குட்டையின் நீர் அப்படியே இருந்ததாம். அதாவது கலைமான், பிணைமான், பெண்மான், ஆண்மான் இரண்டு மானும் பாலை நிலத்துல ஓடி களைச்சு வர்றாங்க. வந்தா தண்ணி ரொம்ப தவிக்குது அவங்களுக்கு, தண்ணி குடிக்கணும். வந்தா ஒரு இடத்துல ஒரு சின்ன குட்டை. குட்டை என்றால் என்ன? ஒரு சிறு நீர் உள்ள அளவு, சிறு நீர் பரப்பு தான் குட்டை. குளம்னா விரிந்து பெரிய அளவு தண்ணி இருக்கும். அந்த குட்டையில ஒரு மான் மட்டும்தான் தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்ளும் அளவுக்கு அங்கு நீர் இருக்கின்றது. அப்பொழுது கலைமான் என்ன நினைக்கின்றது? பிணைமான் பாவம் நீரை அருந்தட்டும் என்று. ஆனால் நாம் நீர் அருந்தாவிட்டால் அதுவும் நீர் அருந்தாது. அதனால் அந்த குட்டையில் சுனை நீரில் தன் வாயை ஊற்றும். ஊற்றும் என்றால் உறிஞ்சும். அதாவது உறிஞ்சாது, உறிஞ்சுவது போல் நடிக்கும். உண்மையிலேயே தண்ணியை குடிக்காது, குடிக்கிற மாதிரி நடிக்கும். இதே நினைப்பு பிணைமான் பெண்மானுக்கும் வரும். நாம் அருந்தாவிட்டால் கலைமான் நீரை, சுனை நீரை அருந்தாது என்று எண்ணி கலைமான் என்ன செய்ததோ அதையே பிணைமானும் செய்யும். அப்ப இரண்டு மான்களும் தண்ணீர் அருந்தவில்லை. குட்டையில் உள்ள நீர் அப்படியே இருக்கின்றது. ஒருவர் குடிக்கட்டும் என்று ஒருவர் விட்டு கொடுத்து அந்த நீர் அப்படியே இருக்கின்றது. இப்படி புரிதலோடு தான் ஒரு கணவன் மனைவி வாழ்க்கை இருக்க வேண்டும். குடும்பத்துல யார் ஜெயிக்க, இந்த குடும்ப வாழ்க்கையில மட்டும் வெற்றி யாருன்னா ஜெயிக்கிறவங்க இல்லை, யார் விட்டு கொடுத்து தோக்குறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். அவங்க தான் இந்த குடும்பத்துல நிஜமா வெற்றியாளராக இருப்பாங்க. யார் பெரிய ஆள் என்பது இல்லை, யார் அதாவது கணவனுக்கு மனைவி பெரியாள், மனைவிக்கு கணவன் பெரியாள், இருவருக்கும் குழந்தைகள் பெரியாள். அப்படி இருந்ததுன்னா அந்த குடும்பம் ரொம்ப பெருசா சிறப்பா இருக்கும். ஏன்னா ஒரு நிலைமைக்கு அப்புறம் பெத்தவங்களை விட்டுட்டு வந்துடுறோம். அப்புறம் வந்து பிள்ளைங்கெல்லாம் படிச்சு.